அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திரு வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து, வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்குகிறவர், தள்ளாடுகிறவர்களை தூக்கி விடுகிறவர். இதுவரை ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார். இனிமேலும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இக்காலை வேளையிலே கர்த்தர் தமது வலது கரத்தினால் நம்மை தாங்குபவராக இருக்கிறார். கர்த்தருடைய வலது கரம் நம்மோடு இருக்கிறது. அந்த கரம் நம்மை வெற்றியின் பாதையில் நடத்தி செல்லும், நீதியின் பாதையில் நடத்தி செல்லும். அந்த கரம் தள்ளாடுகிற நேரத்தில் தாங்கி பிடிக்கும், கிருபையாய் வழி நடத்தும். ஆபத்துக்கள் வரும்போது வலது கரத்தினால் நம்மை மூடிக்கொள்வார். நம்மை தாங்கி நடத்த ஒருவர் உண்டு, இறுதி வரை நடத்தி செல்ல ஒருவர் உண்டு. இறுதி வரை சுமக்க, ஏந்த, தாங்க, தப்புவிக்க, உயர்த்த, பலப்படுத்த ஒருவர் உண்டு. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வலது கரத்தினால் நம்மை அழகாய், சிறப்பாய், ஆசீர்வாதமாய் வழி நடத்துவார். ஆமென்.